தனலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் வந்து கிடைக்கிறது. நமக்கு வியாபாரத்துல எவ்வளவோ நஷ்டங்கள் அந்த மாதிரி எல்லாம் ஏற்படலாம். அந்த மாதிரி எல்லாம் ஏற்படும் பொழுது இந்த MahaMeru வழிபாடு செய்வதனாலே நமக்கு அந்த கஷ்டங்கள், அதாவது லக்ஷ்மி குபேர தனாகிருஷ்ணம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு பாதைகளிலே ஒவ்வொரு சுவாமி தேவதைகள் அடங்கியிருந்து நமக்கு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் நல்ல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியதுதான் இந்த MahaMeru. ஸ்ரீமாத்ரே நமஹ. நமது இந்த ஸ்ரீசக்கர MahaMeru நம்ம வழிபடுவதனால நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நல்ல ஐஸ்வர்யங்களை வந்து கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த ஸ்ரீசக்கர MahaMeru. இந்த மேரு வழிபடுறதுனால நமக்கு கல்யாண தடைகள் இருந்தால் அந்த தடைகள் எல்லாம் முதல்ல நிறைவு பெறுது. அதே போல நமக்கு ஐஸ்வர்ய சம்பத்தை வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து நிறைய கொடுக்கக்கூடியது இந்த ஸ்ரீசக்கர MahaMeru. இந்த மகாமேருல பார்த்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய இருக்கக்கூடிய அனைத்து விதமான நாற்பத்தெட்டு கிரகங்களும் இந்த மகாமேருல வந்து அடங்கியிருக்கு. அதே போல பன்னெண்டு ராசிகளும் இந்த மகாமேருல வந்து அடங்கியிருக்கு. இந்த மாதிரி அடங்கியிருக்கிறதுனால நம்மளுடைய எந்த நட்சத்திரக்காரா எல்லாருமே இந்த வீட்டுல இந்த ஸ்ரீசக்கர MahaMeru வழிபாடு செய்வதனால ரொம்ப நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கிறது. அதே போல பாசிட்டிவ் எனர்ஜி, நமது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தீய சக்திகளை விரட்டக்கூடிய அளவுக்கு இந்த மகாமேருக்கு இந்த சக்தியானது இருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் அந்த மகாமேருக்கு அந்த நம்மளால முடிஞ்ச அந்த ஊதுபத்தி சாம்பிராணி பூஜைகள் எல்லாம் செய்து ரொம்ப எளிமையா அந்த MahaMeru வந்து பூஜை செய்வதனால நமக்கு வாழ்க்கையில எல்லா விதமான சகல சந்தோஷங்களும் நடக்கிறது. அதே போல நம்ம எவ்வளவோ காரியங்கள் நமக்கு வெளியில ஏதாவது ஆபீஸ் ஒர்க்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், நம்ம வண்டியில ஏதாவது நமக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்டது ஏதாவது பிரச்சனைகள், கோளாறுகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி MahaMeru வழிபாடு செய்வதனாலே நமக்கு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இதுல வந்து கிடைக்கிறது. ஒவ்வொரு கோணங்களிலே இதுல நான்கு வகையான பாதைகள் வந்து குறுக்கப்பட்டிருக்கு இந்த மகாமேருல. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்காக கொடுக்கக்கூடிய இந்த பாதையானது கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு கோணங்களாக தனியாக பிரிக்கப்பட்டு இத டாப் வியூலேருந்து பார்க்கும்போது ஸ்ரீ சக்கரமாக நமக்கு இருக்கும். இதனுடைய கோணங்களை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம்தான் அந்த ஸ்ரீ சக்கர MahaMeru. இந்த மேரு வழிபாடு செய்வதனால நமக்கு இந்த பிந்து என்று என்று சொல்லக்கூடியதுதான் நம்மளுடைய மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்திகளை இழுத்து நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை, நிறைய சக்திகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயம்தான் இந்த ஸ்ரீ சக்கர MahaMeru.
இந்த மேரு பூஜை செய்வதனாலே நமக்கு தானிய லட்சுமி, தனலட்சுமி, சந்தான லட்சுமி, சௌபாகிய லட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமி, மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் வந்து கிடைக்கிறது. நமக்கு வியாபாரத்துல எவ்வளவோ நஷ்டங்கள் அந்த மாதிரி எல்லாம் ஏற்படலாம். அந்த மாதிரி எல்லாம் ஏற்படும் பொழுது இந்த MahaMeru வழிபாடு செய்வதனாலே நமக்கு அந்த கஷ்டங்கள், அதாவது லக்ஷ்மி குபேர தனாகிருஷ்ணம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு பாதைகளிலே ஒவ்வொரு சுவாமி தேவதைகள் அடங்கியிருந்து நமக்கு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் நல்ல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியதுதான் இந்த MahaMeru. இந்த வாழ்க்கையில பூர்வ ஜென்மத்துல இருக்கக்கூடிய பிதுரு சாபம், நீச்ச சாபம், புத்திர சாபம், சகலவிதமான சாபதோஷங்களிலிருந்து இந்த பூஜை செய்வதனாலே நமக்கு நிவர்த்தி ஆகிறது. இந்த MahaMeru ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பெண் தேவதைக்கு எல்லா விதமான சகல தேவதைகளையும் இதில் அடங்கக்கூடியது. அதே போல சூரியன், சந்திரன், துர்க்கை, மகாலட்சுமி, லக்ஷ்மி குபேர தனாகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் இந்த மகாமேருனாலே வழிபடுவதனாலே நமக்கு நல்ல நன்மைகள் வந்து கிடைக்கிறது. இந்த பூஜையை ஒவ்வொரு நாளும் ரொம்ப எளிமையா செய்யலாம். சுவாமி நமக்கு நம்மளால என்ன, அதாவது மந்திரங்கள், ஒரு மகாலட்சுமியுடைய மந்திரம் தெரியும் அப்படின்னம்னா ஓ மகாலட்சுமிகே நமஹா அப்படின்னு சொல்லலாம். இல்ல ஒரு துர்க்கை நமக்கு கஷ்டங்கள் நிறைய ஏற்படுது அப்படிங்கும் பொழுது ஓம் தும் துர்காயை நமஹா அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணலாம். தும் அப்படின்னம்னா நமக்கு இருக்கக்கூடிய துர்சக்திகளை விளக்கக்கூடிய விஷயங்கள் தான் தும் என்று பேர். துர்கா வந்து நமக்கு எல்லா விதமான சகல திருஷ்டிகளிலிருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய அம்பாள் வந்து துர்கை. அதனாலதான் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்து தெய்வங்களிலும் இந்த மகாமேருவிலே இருந்து பூஜை செய்வதனாலே நம்ம அருமையான பலன்களை பெற்று சுவாமி பரிபூர்ணமாக நமக்கு இந்த ஸ்ரீசக்கர MahaMeru வழிபாடு செய்வதனால் எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்து நிவர்த்தி செய்து மகாமேருவை வழிபட்டு வணங்குகிறோம்.